ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன சின்ன வேலைகளும் அதோட ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவு. வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், வீடியோ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா உப்புமா இல்லைங்க, கிச்சடி. அதாவது ரவா கிச்சடி தான் பண்ணியிருந்தேன். உப்புமா அப்படின்னு ஒன்று பயந்துட்டிங்களா? எதுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. இதில் கொஞ்சம் மசாலா சேர்த்து நம்ம செய்வோம். அதனால் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்கிறதுனால சாப்பிட்ருவாங்க. பார்த்திங்கனாக்கா 100ல் 80% பேருக்கு இந்த உப்புமா பிடிக்காது, இந்த கிச்சடியும் பிடிக்காது. பட் ஆனால் இந்த தீசல் இருக்குது பார்த்திங்களா, அந்த செய்யும்போது அந்த அடியில் வந்து கடாயில் ஒட்டிகிட்டு இருக்க இந்த பார்ட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கும் என்னை போல் உங்களுக்கும் இந்த தீசல் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் உப்புமா வந்து சாரி உப்புமானே வாயில் வருது எனக்கு. அந்த கிச்சடி காமிக்கும் போதே வந்து பக்கத்தில் வந்து ஒரு பாத்திரத்தில் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதாவது பச்சரிசி ஒரு ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை தான் நான் இப்போ வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். கொஞ்சம் கூட நர நரப்பே இருக்கக்கூடாது. நல்லா வழுவழுன்னு தொட்டு பார்த்தோன்னா நல்லா ஃபைனாக இருக்கும். அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வத்தல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் அரைச்சிருக்க அந்த அரிசியோடு வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கேன். இதோட மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எள் வேணாலும் சேர்க்கலாம். பட் வந்து நான் இன்றைக்கி எள் சேர்க்கலை. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நல்ல வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு மாவை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து நம்ம மாவு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த போல் பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த ஸ்பூனில் இந்த அளவுக்கு ஒட்டி இருக்கணும். ரொம்ப ஒட்டாமல் இருந்ததுனாக்கா மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப அதிகமாக ஒட்டியிருந்தால் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த அளவுக்கு அந்த ஸ்பூனில் ஒட்டுற அளவுக்கு இருந்தாக்கா மாவு கரெக்டான பதம். இப்போ இந்த வத்தல் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த போல் மூடி எடுத்திருக்கேன். அந்த ஸ்பைசஸ்லாம் கொட்டி வச்சுருந்தேன்னா ஜீரகம் கூட எடுத்து போட்டேன் பார்த்தீங்களா, அந்த டப்பாவோட மூடி தான் இது. இது போல் நீங்கள் சின்ன சின்ன பிளேட்டோ இல்லை ஒரு கிண்ணமோ இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதுவே எடுத்துக்கலாம். இப்போ இதில் கூட இடையில ஒரு குமிழ் மாதிரி ஒரு இடம் வர்றது, பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் கொஞ்சமாக தடவிடுங்க. தடவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே ரொட்டேட் பண்ணிங்கனாக்கா மாவு வந்து எல்லா இடத்துலையும் அழகாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ இந்த மூடியை வைக்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மூடி சாதாரணமாக தான் வச்சேன். அது பார்த்திங்கன்னா கடகடன்னு உருண்டுச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி சம்பவம் அடிக்கடி எங்கள் வீட்டில் நடக்கும். பொதுவாக லேடிஸ்க்கே பார்த்திங்கனாக்கா நம்ம கிச்சனில் வேலை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு கோவமாவோ இல்லை பசங்க மேலே ஒரு கோவமாவோ இல்லை ஹஸ்பண்ட்டை ஒரு ஆர்கியூமெண்ட்டோ போயிட்டுருக்கும்போது நமக்கு ஏதோ கோவமாக இருந்தோம்னாக்கா நம்மளோட கோவத்தை பெரும்பாலும் இந்த பாத்திரத்தில் தான் காமிப்போம். அதாவது சில நேரம் தவறுதலாக கூட அது மாதிரி நடக்கும். சில நேரம் நம்மளோட கோவத்தை வந்து அந்த பாத்திரம் டம்ளரோ தட்டோ டக்குன்னு வைக்கும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க வீட்டில், எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், சரி நம்ம கோவமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி யார் வீட்டிலலாம் நடந்திருக்கு, யார் வீட்லேயும் நடக்காமல் இருக்காது, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். இப்போ நான் அந்த தட்டு நான் சாதாரணமாக தான் வச்சேன். பட் வந்து அது டக்குன்னு அப்படியே உருண்டுச்சுங்களா, உடனே டக்குன்னு சரி இந்த இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சில நேரம் பார்த்திங்கனாக்கா நம்ம தவறுதலாக கூட வந்து அந்த மாதிரி பாத்திரங்கள் விழும் எங்கள் வீட்டில். அப்போ வந்து சரி நம்ம கோவமாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு சில நேரங்களில் வந்து சில சண்டைகள் கூட வரலாம். ஏன்னா சண்டையில் கிழியாத சட்டை இருக்கா அப்படிங்கிற மாதிரி குடும்பம்னா சண்டை வராமல் இல்லை, சண்டை வராத குடும்பம் கிடையாது. அப்படியே வரும் போவோம், அதெல்லாம் வந்து சகஜம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டுருக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கனாக்கா வத்தல் வந்து ரெடி ஆகிட்டுனாக்கா நம்ம எடுத்து வச்ச கிண்ணத்தில் வந்து ஊற்றியாச்சு. தட்டில் ஊற்றிட்டு இதை மூடி வச்சுட்டு நீங்கள் ஒரு 20 செகண்ட்ஸ் இருந்தாக்கா போதும். ரொம்ப ரொம்ப நேரம்லாம் இது வேகவே வேண்டாம். ஏற்கனவே நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ அதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து உளுந்து கஞ்சி வைக்கலான்னு சொல்லி உளுந்து கஞ்சி வச்சிருந்தேன். எப்போ டெய்லியுமே இந்த கஞ்சியெல்லாம் வச்சு குடிக்கிறதில்ல. ஒவ்வொரு நாளைக்கு என்ன ஏதாவது குடிக்கணும் போலவோ இல்லை உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அந்த கஞ்சி வச்சு நானும் என் பெரிய பொண்ணு தான் குடிப்போம். அந்த சின்ன பொண்ணு குடிக்க மாட்டேங்கிறா இந்த உளுந்து கஞ்சி. சரின்ட்டு அதை வச்சு குடிச்சிருக்கேன். இந்த பக்கம் பால் காய்ச்சிட்ருக்கேன். பால் கூட இன்னும் காயலை. ஆனால் அதுக்குள்ளே வந்து வத்தல் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு ஒரு பேட்ச் இதே மாதிரி பிளேட்டோ இல்லை எதுவாக இருந்ததுன்னா நீங்கள் அதை ஊற்றி ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது வெந்துடும். இதை அப்படியே எடுத்துகிட்டு கொஞ்சமாக அந்த ஓரங்களில் வந்து நைஃபால் எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வருது. இல்லை நம்ம கையால் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்தளவுக்கு வராது. இதை போல் கீறி விட்டுட்டாக்கா அழகாக வந்து சூப்பராக நல்லா ஷேப்பாக வந்து வந்துடுது. இந்த போல் வத்தல்லாம் பண்ணும்போது ஒரு 2 பேராக செஞ்சாக்கா நமக்கு வந்து ஒரு அலுப்பும் தெரியாது. கொஞ்சம் இது வந்து கம்மியான குவான்டிட்டி தான், அதனால் செஞ்சிடலாம். கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி செய்யும்போது ஒரு 2 பேராக செய்யும்போது நமக்கு செய்கிற பேசிக்கிட்டே பண்ணும்போது நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், கையால் எடுத்து பார்த்தா வரல. இப்போ இந்த பாரு கத்தியால் அப்படி கீறி விட்டு அந்த கத்தியாலேயே நம்ம மறுபடியும் நம்ம எடுத்து விட்டோம்னா தான் அது எடுக்கிறதுக்கு வந்து சுலபமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது காயறதுக்கு வந்து வெயில் கூட தேவையில்லை. இது ஃபேன் காற்றுலேயே வச்சா கூட காஞ்சிரும். பட் ஆனால் இன்றைக்கி சரியான வெயில் எங்கள் ஊர்லலாம்.
அதனால் அந்த வெயிலே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வெயிலே வச்சுட்டு வர சொல்லிட்டேன் நான் பாப்பாவை கொண்டி. அதனால் கொண்டு அவங்களும் வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கனாக்கா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வலுவலுன்னு நல்லா இருந்துச்சு. காஞ்ச பிறகு பார்க்கலாம். மதியம் பார்த்திங்கனாக்கா பெரிய பொண்ணு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு போய் பார்த்தேன் நான். சில நேரங்களில் வந்து எப்போயாவது நான் பண்ணுறது, பட் வந்து இப்போ பசங்க கொஞ்சம் வளர்ந்துட்டதுனால இப்போ அவங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து அவங்க எடுக்கிறதுக்கு வசதியாக எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதில் நான் எடுக்க போகிறது என்னமோ சீப்பு எண்ணெய் இந்த ஹேர்பின் மட்டும்தான். அதுவுமே ரேர் தான் ஹேர்பின் எடுக்கிறதுமே. மற்றபடி எல்லா திங்ஸும் அவங்க யூஸ் பண்ணுறது தான். அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க போக்கிலே விட்டாச்சு. அது போல் அவ அடுக்கி வச்சிட்ருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி என்ன தான் நம்ம ஆர்கனைஸாக வச்சுருந்தாலும் அப்பப்போ கலைய தானே செய்யும். இப்போ ஒரு இடத்துக்கு போகும்போது டக்குன்னு எடுத்தாக்கா அந்த பொருள் மறுபடியும் அந்த இடத்துல வைக்க மாட்டாங்க. மறுபடியும் வேறு எங்கேயாவது போடும்போது அது போல் கலைஞ்சி கலைஞ்சி தான் போகும். அதை இப்போ சரி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. பேசிக்காக வைக்கக்கூடிய எண்ணெய் சீப்பு அதெல்லாம் மட்டும்தான் இங்கே இருக்கும். மற்றபடி அந்த தோடு அதெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு அதை வந்து கீழே அந்த ட்ரா இருக்குல்ல அதில் வச்சாச்சு. ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா இந்த போல் வச்சுருக்காங்க. இப்போ முன்னாடி வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ இந்த போல் அடுக்கி வச்சுருக்கா. அவ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ எடுத்தோமா வச்சோமானா இதில் சொருவி வச்சுட்டாக்கா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ ஓரளவுக்கு இந்த வேலையும் வந்து பசங்களே வந்து முடிச்சிட்டாங்க. அப்போ அப்படியே பேசிகிட்டே பண்ணும்போது கொஞ்சம் அவங்களுக்கும் அலுப்பு தெரியாது. அப்படியே பண்ணியாச்சு இந்த வேலையை. ஈவினிங் பார்த்திங்கனாக்கா சரி வத்தல் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தாக்கா நல்லா சூப்பராக கலகலகலன்னு நல்லா காஞ்சிருந்தது. பார்க்கறக்கு கண்ணாடி மாதிரி அழகாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரே நாள் வெயிலே காஞ்சிருச்சு. அப்போ வெயில் எப்படி அடிக்குது பார்த்துங்க. இப்போ இந்த பெருசாகவும் கொஞ்சம் ஒரு 4 வத்தல் போட்டிருந்தேன்னா அதுவும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. ஓரளவுலாம் இல்லை, நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. சரி கொஞ்சமாக வறுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன் பசங்கள்கிட்ட. வறுத்து பாருங்கம்மா வறுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு கொஞ்சமாக எண்ணெயை அவ்வளோதான் ஸ்டவ்வில் வச்சாச்சு. சும்மா ரொம்பலாம் வறுக்கலை, சும்மா ஒரு 4 மட்டும் வறுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இந்த ஆக்சுவலாக இந்த வத்தல் வந்து இந்த எக்ஸிபிஷனில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அப்பளம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. அதுதான் அது. இது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மேலால் கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி கூட ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து நல்லாவே வந்து பொரிச்சாச்சு வத்தல்லாம். இப்போ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வழக்கம் போல் நான் முன்னாடி சொன்னது போல் ஒரு லைக் கொடுத்துடுங்க. சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.